ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வேர்க்கடலை வெங்காய சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக நான் முதல்ல கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோட ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாதி வெந்த உடனே இது கூட ஒரு 5 மிளகாய் வத்தல் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா இன்னும் கூட மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதோட கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட புளி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சின்ன துண்டாக ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த கடலை சேர்க்குறேன். கடலை ஏற்கனவே வறுத்ததுனால இதை நான் முதலையே வறுக்கலை. பச்சை கடலையாக இருந்தது அப்படின்னா முதலையே தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு லேசாக பரட்டிட்டு நம்ம வதக்கி ஆற விட்டுறலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆற வச்சு எடுத்து வந்துட்டேன். இதை எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சட்னிக்கு தாளிக்கிறதுக்காக நான் எண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். அது கூட கடுகு சேர்த்துக்கிறேன். அதோட உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து சட்னியில் சேர்த்துடலாம். சுவையான வெங்காயம் வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிட்டு. Thanks for வாட்சிங்.